நீதிமன்றத்தில் பல்வேறு கேள்விகள் கேட்கப்படும் அவங்க எல்லார்டையும் எழுத்துப்பூர்வமாக ரிட்டர்ன் ஆர்குமெண்ட் கேட்டிருக்காங்க நாளைக்கு தீர்ப்பு வருவதாக சொன்னார்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம் நான் தொலைக்காட்சிகள் பார்த்தேன் அவர் கேட்டு அவர்கள் வந்து கரூர் எஸ்பி உங்கள் பிரதிநிதிகளை அணுகி பார்க்க சொல்லுங்க உறுதியாக அவர் செல்வார் அங்கே உறுதியாக அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு அவர் பாதிக்கப்பட்டவர்களை உறுதியாக பார்த்து வருவார் இல்ல எந்த கூட்டணி என்பதை இந்த ஆண்டு கடைசியில் தான் உறுதியாக சொல்ல முடியும் அகவலுக்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க அவர் வாயிலே சொல்லிக்கிறாரு மிகப்பெரிய கட்சி கிடையாது எங்க கூட ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு பல இடங்கள்ல குருடா விட்டு போறாரு இதுவரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை இன்னொரு தான் கட்சி தொண்டருக்கு இன்னொரு கட்சி கொடிய கையில கொடுத்து அதை பார்த்து புலகாங்கிதான் எடுத்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு பேசுற அளவுக்கு புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை ஆட்சி பொறுப்பு இவருமே ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்துல தவழ்ந்து வந்து நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பிறகும் கூட அவருடைய தரம் அவ்வளவுதான் காமிக்கிற அளவுக்கு அதுவும் கரூர்ல ஒரு கொடுமையான துக்க சம்பவம் நடந்திருக்கிறப்ப கட்சி தொண்டர்களும் அதன் தலைவர்களும் எப்படி மனதளவில் பாதிக்கப்பட்டு அவர்கள் எல்லாரும் செயலற்று இருக்கின்ற நேரத்தில் அந்த துக்கத்தில் அவர்கள் வழியோடு இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் தொண்டர்கள் பல பேர் இருந்திருக்காங்க வருத்தத்தில் இருக்கிற நேரத்தில் குள்ள நெறித்தனமாக ஆடு நினைவு அழுத கதையா என்னமோ அவங்களுக்கு ஆதரவாக பேசுற மாதிரி பேசினா அவங்கெல்லாம் ஏமாந்திய ஒரு என்ன சொல்றது சரியான வார்த்தை எனக்கு சொல்ல வரல நீங்க என்ன சொல்லுங்க எவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்து அரசியல் இதுவரை நாம் கேள்விப்படாத அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் எப்படியெல்லாம் தன் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் ஏமாற்றுகிறதாக அவர் பேசி வருகிறார் நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி அவர் தாவக தலைவர் திரு விஜய் அவர்களிடம் கூட்டணிக்காக அழைப்பு விடுவதிலிருந்து என்ன தெரியுது தாவக தலைமையில விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று இவர் கூட்டணிக்கு செல்லலாம் தான் தெரியுது அது மாதிரி என்னதான் அவருடைய செய்கையில எல்லாருக்கும் தெரியுது இன்னும் சொல்ல போனா திரு விஜய் அவர்கள் தாமே காக்கும் டிவி கேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று அறிவித்த பிறகு இவர் கூட்டணிக்கு வரணும் வரணும் சொல்லி இவர் வந்து விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்வார் ஏன்னா தன் தலைமையில் இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது படு தோல்வி அடையும் எடப்பாடி திராவிட முன்னேற்ற தோல்வி அடைஞ்சிருக்கிற பயத்தில் அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விட்டு அவர் தலைமையில சேர்வதற்கு முயற்சி செய்கிறார் என்றுதான் எல்லோரும் பேசிக் கொடுக்கிறார் சட்ட சட்ட விதிகளை மாத்தினதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டு அணிக்கு மாத்தினார் பொதுக்குழு கூட்டி புரட்சி தலைவர் உருவாக்கி அம்மா அவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஐம்பது ஆண்டுகள் இருந்த பதவி மாத்திட்டு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னா பதவிகளை உருவாக்கிட்டு பிறகு தானே தலைமை பரப்புக்கு வரணும்னு வீடு பொதுச் ஆகிட்டு அது பொதுச் செயலாளர் தலைவர் எந்த தொண்டரும் பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடலான்னு இருக்கிற அடிப்படை சட்ட விதியை மாற்றிவிட்டு அதை மாற்றுகின்ற விதமாக அதில் பல கண்டிஷனை போட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் ஆதரிக்கணும் பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிக்கிறோம் ஐந்து ஆண்டுகள் ஒருவர் போட்டியிடணும்னா பொதுச்செயலாளர் பதவிக்கு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகம் இருந்திருக்கெல்லாம் பல கண்டிஷனை போட்டு யாரையும் போட்டி விட மாதிரி செய்து போட்டி விட முடியாத மாதிரி செய்து அவரே அந்த பதவியில் உட்காந்துக்கணுங்கிற மாதிரி இருக்காரு இப்போ அவர் ஒண்டிதான் தான் இருக்க போறாரு அந்த அம்மாவுடைய கட்சி தலைவர் கட்சி அதிமுக தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை வீழ்த்தி விட்டு அந்த தொண்டர்கள் அங்கே தூக்கி கொண்டிருப்பவர்கள் விழித்துக் கொள்வார்கள் அப்பொழுது அந்த இயக்கம் மீண்டும் புத்துயிர் பெறும் அம்மாவுடைய கட்சி அதிமுக மீண்டும் என்பதுதான் நடக்க போகிறதுனால யாரு அறிவிச்சா நான் பாக்கல யாரு அறிவிச்சிருக்காரு

திமுக தலைமையில் ஒண்ணு என்டிஏ கூட்டணி ஒண்ணு விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி நாம் தமிழர் அவர் போய் தனியாதான் தான் போட்டிடுவார் இந்த முறை அவர் தனியா போட்டிடுவார் நடிச்சார் இன்னும் கொஞ்சம் பொறுங்க இங்க தமிழ்நாட்டுல உள்ள கட்சிகள் இப்ப பல கூட்டணிகளில் உள்ள கட்சிகள் எல்லாம் மாறி நீங்கள் எல்லாம் என்ன அளவுக்கு உங்களால் யூகிக்க முடியாத கூட்டணிகளும் உருவாக கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்கு பழனிச்சாமி தலைமை பொறுப்பை இருக்கிறவருக்கு எடப்பாடி பழனிசாமி திமுக இடையிறது வாய்ப்பு இல்ல தேர்தல் முடிந்த போது அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில வருவதற்கு பழனிச்சாமி வீழ்த்தி விட்டு இணைவதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு பழனிசாமி பலமுறை பலமுறை எல்லாருக்கும் பதில் தெரிய இல்ல இது பலமுறை பதில் சொல்ல விஷயம் தானே இது உங்களுக்கு சரியா தெரியலன்னா திரும்ப சொல்றேன் அன்றைக்கு அம்மா அவர்கள் எப்போது அரசாங்கம் பொழுது அவர்கள் கூட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்தாலும் ஒரு மூன்று நான்கு பேர் அம்மாவுக்கு உறுதுணையாக அமைச்சர்கள் இருப்பார்கள் அதுல அந்த முறை இருந்தது திரு ஓ பி எஸ் எடப்பாடி முனுசாமி இந்த மாதிரி நான்கு மந்திரிகள் அந்த வரிசையில் இருக்கிறவங்கள திரு பன்னீர்செல்வத்துக்கு அடுத்த இடத்துல இருந்ததுனால ஆக்குங்க இது எல்லாருக்கும் இவருக்கு தெரியாம இருக்கு

ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற போது அரசியல் எல்லாம் பதவிக்காகவும் பழத்துக்காகவும் குறகு மாறி மாறி இருக்கிற காலகட்டத்தில் தான் கொண்ட கொள்கைகள் உறுதியாக பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதனால் வருகிற பலாபலங்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அம்மாவின் லட்சியங்களை கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அவர் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் போன்ற ஒரு இந்த காலகட்டத்தில் எல்லாம் வியாபாரமாகிவிட்ட அரசியல் ஊடகத்தில் ஒரு நல்ல தொண்டரா நல்ல தலைவரா உருவாகி இருக்கின்ற அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக அடையாளம் காட்டப்பட்ட கோவிந்தபாணி அவர்கள் தான் மீண்டும் இங்கே போட்டியிடுவார் இந்த முறை எங்கள் கூட்டணியில் அவர் உறுதியாக வெற்றி பெறுவார் துரோகத்தை வீழ்த்துவது அவர் செய்வார்